காரைகிராமத்தில் கிருஷ்ணஜெயந்தி முன்னிட்டு நடைபெற்ற உரியடி நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு, வார்டு உறுப்பினர்கள் அப்பகுதி பொதுமக்களுடன் பங்கேற்று சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை கிராமத்தில் கிருஷ்ணஜெயந்தி முன்னிட்டு நடைபெற்ற உரியடி திருவிழா கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக நடத்தியதில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பங்கேற்று அப்பகுதி பொதுமக்கள் உடன் ஒருங்கிணைந்து விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த உரியடி திருவிழாவை காண ஏராளமான பொதுமக்கள் ஒன்று கூடி விழாக்கோலம் பூண்டது குறிப்பிடத்தக்கது.